அனைவருக்கும் வணக்கம். எல்லா கடவுள்களுக்குமே சிறப்பு மிக்க விரத நாட்களும் திருவிழாக்களும் இருக்கு. அந்த வரிசையில கார்த்திகை மாசம் வரப்போகுது. கார்த்திகை மாசம் என்றாலே நம்மளோட நினைவுக்கு வருவது என்ன? திருவண்ணாமலை திருக்கார்த்திகை தீபம். அதை பற்றி நம்ம இன்னொரு பதிவுல பார்க்கலாம். மற்றும் ஒரு கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய விசேஷம்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாத சோமவார விரதம். இதை பத்தி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். சிலர் பக்கத்துல இருக்கிற சிவன் கோயில்ல சோமவாரத்தன்னைக்கு நடக்கக்கூடிய பூஜைகள்லையும் கலந்துகிட்டு இருப்போம். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல எல்லாராலையும் எல்லா நாட்கள்லையும் கோயிலுக்கு போய் இறைவனை வழிபடுறது அப்படிங்கிறது சாத்தியம் இல்லாத விஷயம். அதனாலதான் நம்ம முன்னோர்கள் இப்படி சிறப்பு மிக்க திருவிழாக்கள், விரத நாட்கள் அப்படின்னு வகுத்து வச்சு அந்த நாட்கள்லையாவது நம்ம முழு மனசா ஒரே சிந்தனையோட இறை வழிபாட்டுல ஈடுபட்டோம்னா இறைவனோட அருள் நமக்கு பரிபூரணமா கிடைக்கும் அப்படின்னு வழி கொடுத்து வச்சிருக்கிறாங்க. அந்த வரிசையில தான் இன்னைக்கு நம்ம கார்த்திகை சோமவார விரதம் அப்படின்னா என்ன, அதனுடைய மகிமைகள் என்ன, இந்த விரதத்தை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். வார நாட்கள்ல வரக்கூடிய திங்கட்கிழமைய தான் சோமவாரம் அப்படின்னு சொல்றோம். சோமவாரம் அப்படின்னா என்ன? பேர்லயே இருக்கு சோமன். சோமன் அப்படின்னா சந்திரன் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அதாவது திங்கள்னு சொன்னாலும் சந்திரன் தான், மதின்னு சொன்னாலும் சந்திரன் தான். ஆனா இங்க சோமன் அப்படின்னு குறிப்பிட்டோம்னா மூன்றாம் பிறை அப்படின்னு தான் அர்த்தம். இன்னமும் தெளிவா சொல்லணும் அப்படின்னா மூன்றாம் பிறையை தன்னோட தலையில் சூடிய சிவனோட சேர்ந்து பார்வதியும் காட்சி அளிக்கக்கூடிய சொரூபத்தை தான் சோமன் அப்படின்னு சொல்றாங்க. சரி, சோமன் அப்படின்னா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சோமவார விரதம் இது ஏன் இவ்வளவு சிறப்பு வாய்ந்தது? ஒரு முறை சந்திரன் தன்னுடைய 27 மனைவிகள்ல ஒருத்தியான ரோகிணி மேல மட்டும் ரொம்பவும் பாசம் காமிச்சுக்கிட்டு வந்ததுனால மற்ற 26 பேரும் தன்னுடைய அப்பாவான தட்சன் கிட்ட முறையிட கோவப்பட்ட தட்சனும் சந்திரனை கொஞ்சம் கொஞ்சமா தேய்ந்து போகுமாறு சபிச்சிடுறாரு. இதனால தன்னுடைய கலைகள் ஒவ்வொன்னா இழந்து தன்னுடைய அழகும் குறைந்து தேய்ந்து கொண்டு வந்துற சந்திரனோ இந்த சாபத்திலிருந்து விடுபடுறதுக்காக சிவபெருமான் கிட்ட தஞ்சமடைகிறாரு. சிவபெருமானை அனுதினமும் வழிபட்டு பாடல்கள் பாடி துதிச்சு போற்றி வழிபட்டுக்கிட்டு வர்றாரு. அவர் வழிபடுறதுதான் சோமவாரம் அப்படின்னு சொல்றோம். அவரு சிவபெருமானோட அருள் வேணும் அப்படிங்கிறதுக்காக இருந்த விரதத்தை தான் சோமவார விரதம் அப்படின்னு சொல்றோம். ஆனா கார்த்திகை மாசத்துல வர்ற சோமவாரம் அன்னைக்குத்தான் சிவபெருமான் சந்திரனை மன்னிச்சு அழிஞ்சுகிட்டு வந்த அவருடைய கலைகள் ஒவ்வொன்னுல இருந்தும் அது மேலும் வளர்ந்து வரட்டும் அப்படின்னு சாப விமோச்சனம் கொடுத்து மூன்றாம் பிறையா இருந்த சந்திரனை தன்னுடைய தலையில சூடி சந்திர மௌலீஸ்வரரா நமக்கு காட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. எவ்வளவு பெரிய சிறப்பு பாத்தீங்களா? சந்திரன் எந்த அளவுக்கு பக்தி சிரத்தையோட விரதம் இருந்திருந்தா சிவபெருமான் மனம் குளிர்ந்து அவர் மேல எவ்வளவு அன்பு கொண்டு மூன்றாம் பிறையாய் இருந்த தேஞ்சு வந்த சந்திரனோட சாபத்தை விலக்கி அவரை தன்னுடைய தலையில் சூடிக்கிட்டாருன்னா எவ்வளவு பெரிய அருள் கருணை பாத்தீங்களா சிவபெருமானுக்கு. அதனாலதான் சந்திரனுக்கு சாப விமோச்சனம் கொடுத்த கார்த்திகை சோமவாரத்துல சந்திரன் விரதம் இருந்தது போலவே சோமவார விரதத்தை நாமளும் கடைபிடிச்சுக்கிட்டு வந்தோம்னா சிவபெருமானோட பரிபூரணமான அருள் நமக்கும் கிடைக்கும். அது மட்டும் இல்ல, சோமவார விரதத்தை ரொம்பவும் பக்தி சிரத்தையோட ஒழுக்க நெறியோட நம்ம இருந்து வந்தோம்னா சிவபெருமான் நம்ம கேட்டது எல்லாத்தையும் கொடுப்பாரு. திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய ஆண் பெண் இருவருமே தாராளமா இந்த விரதத்தை இருக்கலாம். கண்டிப்பா திருமண வரம் கைகூடும். குடும்பத்துல அமைதி நிலவணுமா? கணவன் மனைவிக்குள்ளார சண்டை சச்சரவுகள் இல்லாம இருக்கணுமா? கண்டிப்பா எல்லோரும் இந்த கார்த்திகை சோமவார விரதத்தை இருந்தோம்னா குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். குழந்தை வரம் வேணுமா? கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து பக்தி சிரத்தையோட கார்த்திகை சோமவார விரதம் இருந்தா சிவபெருமானோட அருளால நிச்சயமா குழந்தை வரமும் அவங்களுக்கு கிடைக்கும். இது மட்டும் இல்ல, தேய்ந்து வந்த சந்திரனை சாப விமோச்சனம் கொடுத்து மீண்டும் வளரச் செய்தார் இல்லையா எம்பெருமான் ஈசன். அதே போலதான் நம்மளுடைய கடன் பிரச்சனைகளும் கொஞ்சம் கொஞ்சமா தீரணும் அப்படின்னு நம்ம இந்த சோமவாரத்துல விரதம் இருந்து வேண்டிக்கலாம். தீராத நோயினால கஷ்டப்படக்கூடிய எல்லாருமே இந்த விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டா கண்டிப்பா அவங்களோட நோயிலிருந்து அவங்க விடுபட முடியும். இவ்வளவு சிறப்புகள் கொண்ட கார்த்திகை சோமவார விரதத்தை எப்படி கடைபிடிக்கிறது? கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய முதல் திங்கட்கிழமையில ஆரம்பிச்சு கடைசி திங்கட்கிழமை வரைக்கும் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் இந்த விரதத்தை கடைபிடிக்கணும்.
காலையில எழுந்து, அதாவது திங்கட்கிழமை காலையில எழுந்து குளிச்சுட்டு முடிஞ்சா பக்கத்துல இருக்கிற சிவன் கோயிலுக்கு போய் வில்வத்தை வாங்கி சிவனுக்கு அர்ச்சனை பண்ணி சிவ தரிசனம் செஞ்சு நம்ம கும்பிட்டுக்கலாம். அப்படி கோயிலுக்கு போக முடியலையா, ஒன்னும் பிரச்சனை இல்லை. வீட்லயே நம்ம வச்சிருக்கிற சிவலிங்கம் ஆகட்டும், இல்ல சிவன் பார்வதி கொண்ட படமாகட்டும், அந்த படத்தை சுத்தம் செஞ்சு மஞ்சள் குங்குமம் இட்டு வாசனை மலர்கள் இட்டு வில்வத்தை கொண்டு நாமே சிவபெருமானுக்கு பூஜை செய்யலாம். ஏன்னா இவ்வளவு சிறப்பு வாய்ந்த நாள்ல சிவபெருமானுக்கு வில்வ அர்ச்சனை செய்யறது அப்படிங்கிறது ரொம்பவும் அதிசிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. நம்மளுக்கு தெரிஞ்ச திருவாசகமோ தேவாரமோ சிவபுராணமோ ஏதோ ஒண்ணு சிவபெருமானை நோக்கிய பாடல்களை அன்னைக்கு துதிச்சுக்கிட்டு இருந்து காலையிலிருந்து மாலை வரைக்கும் உங்களுடைய உடல்நிலை ஒத்துழைச்சா உண்ணா நோன்பிருந்து மாலையில மறுபடியும் சிவ பூஜையோ அல்லது சிவ தரிசனமோ செஞ்சுட்டு நீங்க விரதத்தை நிறைவு செஞ்சுக்கலாம். இப்படித்தான் கார்த்திகை சோமவார விரதத்தை நாம கடைபிடிக்கணும். இப்படி எந்த விதமான திருவாசகமோ தேவாரமோ சிவபுராணமோ எதுவுமே தெரியலையா, எந்த கவலையும் பட வேணாம். நம்மளுடைய சேனல்லையே முன்னொரு பதிவுல சொன்னதை போல தீராத கஷ்டங்களும் தீருவதற்கான நாலே வரி பதிகம். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே அப்படிங்கிற பதிகத்தை சிவன் பார்வதி படத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன அகல் விளக்கு ஏத்தி வச்சு மனமுருக கண்ணீர் மல்க நம்ம பிரார்த்தனை செய்யும் போது அந்த கண்ணீர் கரைவது போல நம்ம கஷ்டங்களெல்லாம் கரைஞ்சு நம்ம வாழ்க்கையில எல்லா சந்தோஷங்களும் நிறையும். சிவபெருமானோட அருள் நம்ம எல்லாருக்குமே பரிபூரணமா கிடைக்கும். இன்னொரு விஷயம், இந்த கார்த்திகை சோம வாரத்துலதான் நம்ம பக்கத்துல இருக்கிற எல்லா சிவன் கோயில்லையுமே சங்காபிஷேகம் பண்ணுவாங்க. நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம், நம்மள பலர் அதை பார்க்கக்கூடிய பாக்கியமும் கிடைச்சிருக்கும். அதை பற்றி அடுத்த பதிவில் பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நமச்சிவாய வாழ்க, நாதன்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. நன்றியுடன் Sowndharya Cabilan.